Welcome to aaga pramadham. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நவீன விவசாயத்தின் வளர்ச்சியில் பாலிஹவுஸ் அதாவது பசுமை குடில் முக்கிய பங்காற்றுகிறது. வெறும் 25 சென்ட் நிலப்பரப்பில் கூட இதை அமைத்து மிகச்சிறந்த லாபகரமான விவசாயம் செய்யலாம். கட்டுப்படுத்தப்பட்ட சூழல். பாலிஹவுஸ் மூலம் வெப்பநிலை, ஈரப்பதம், ஒளிச்சேர்க்கை ஆகியவற்றை கட்டுப்படுத்த முடியும். இதனால் வருடம் முழுவதும் எந்த பருவத்திலும் பயிர் வளர்த்தல் சாத்தியமே. நீர் சேமிப்பு. ட்ரிப் நீர் பாசனம் முறையில் தாவரங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே நீர் வழங்கப்படும். இதனால் 70% வரை நீர் சேமிக்க முடியும். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. பாலிஹவுஸ் மூடப்பட்ட அமைப்பு என்பதால் பூச்சி தாக்கம் குறையும். இதனால் இயற்கை மருந்துகள் அல்லது ஆர்கானிக் முறைகள் மூலம் பயிர் பாதுகாப்பு சாத்தியமாகிறது. அதிக விளைச்சல். பாலிஹவுஸ் பயிர்கள் திறந்த நில விவசாயத்தை விட 3 மடங்கு வரை அதிக விளைச்சலை தரும். தாவர வளர்ச்சிக்கான சரியான சூழல் கிடைப்பதால் உற்பத்தி தரமும் அதிகரிக்கும். சந்தை மதிப்பு உயர்வு. பாலிஹவுஸ் பயிர்கள் ஒரே தரத்தில் சுத்தமானதாகவும் நீடித்ததாகவும் இருப்பதால் மார்க்கெட்டில் உயர்ந்த விலையில் விற்கப்படுகின்றன. பலவிதமான பயிர்கள் வளர்த்தல். 25 சென்டில் கீழ்காணும் உயர்தர பயிர்களை வளர்க்கலாம். தக்காளி, கூடை மிளகாய், வெள்ளரி பயிரிடலாம். வேலைவாய்ப்பு மற்றும் சுயநிறைவு. இளம் விவசாயிகளுக்கு தொழில் முனைவு வாய்ப்பு. பெண்களுக்கு வீட்டிலிருந்தே விவசாயத்தில் பங்கு பெறும் வாய்ப்பு கிடைக்கும். முடிவாக 25 சென்டில் பாலி ஹவுஸ் அமைத்தல் என்பது வெறும் விவசாயம் அல்ல. அது நவீன தொழில் முனைவு வழி. இயற்கை சார்ந்த நிலையான மற்றும் உயர்தர உற்பத்தி மூலம் எதிர்கால விவசாயத்தின் முன்னோடி நீங்கள் ஆகலாம்.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.